அத்தியாயம் ஒன்பது. ரகு காலை உணவை சாப்பிடுவதற்காக தன் நண்பர்களை டைனிங் ஹாலுக்கு அழைத்து வந்தான். அனைவரும் அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தபோது பிரவீன் மட்டும் நாற்காலியில் அமராமல் மேஜை மீது வைக்கப்பட்டிருந்த பாத்திரங்களை திறந்து பார்த்தான். வகை வகையான உணவுகளை பார்த்ததும் அவன் வாயில் எச்சில் ஊறியது.
என்றா மச்சான், உங்க வீட்ல தினமுமே இப்படித்தான் விதவிதமா செய்வீங்களா? இல்ல நாங்க வந்திருக்கிறதால இத்தனை ஐட்டம் செஞ்சிருக்கீங்களா?
என்று பிரவீன் கேட்டான். எங்க வீட்டில் தினமும் இப்படிதான் வகை வகையா செய்வாங்கடா. சரி வா, வந்து உக்காந்து எல்லாத்தையும் ஒரு வெட்டு வெட்டு என்று ரகு பிரவீனிடம் சொன்னான். அடுத்த நொடி தன் நாற்காலியில் அமர்ந்த பிரவீன் யாரையும் கண்டு கொள்ளாமல் தனக்கு பிடித்த உணவுகளையெல்லாம் எடுத்து வேக வேகமாக சாப்பிட்டான். பிரவீனை பார்த்து தன் தலையில் அடித்துக் கொண்ட அர்ஜுன் பின்னர், ரகு, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நாளைக்கு உனக்கு கல்யாணம், அப்புறம் ஏன் இந்த நிமிஷம் வரைக்கும் உன் சொந்தக்காரங்க யாருமே வீட்டுக்கு வரல என்று கேட்டான். இது அவசரமா ஏற்பாடு பண்ண கல்யாணம்டா மச்சான். அதனால சூலியூர் சிங்காநல்லூர்ல இருக்கிற எங்க சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தான் அழைப்பு கொடுத்துருக்கோம். எல்லாரும் நாளைக்கு நேரா கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு வந்துடுவாங்க என்று ரகு அர்ஜுனுக்கு பதில் சொன்னான். அதுவரை சாப்பாட்டில் மட்டுமே கவனம் செலுத்திக் கொண்டிருந்த பிரவீன் திடீரென்று,
ஏண்டா மச்சான், இவ்வளோ பெரிய மாளிகைக்கு சொந்தக்காரன்னு ஏன்டா எங்ககிட்ட சொல்லல
என்று சாப்பிட்டுக் கொண்டே கேட்டான். எங்க மச்சான் சொல்ல நேரம் இருந்தது? காலேஜ் டேஸ்ல நான் எப்பவும் பிஸியா தானே இருப்பேன் என்று ரகு சொன்னான்.
அது சரி, எப்பவும் கயல் கூட சுத்திக்கிட்டு இருந்தா உனக்கு எப்படி இதை சொல்றதுக்கெல்லாம் நேரம் கிடைக்கும்
என்று சொன்ன பிரவீன் வாய்விட்டு சிரித்தான். பிரவீன் சொன்னதை கேட்டதும் ரகுவின் முகம் இருண்டது. அதை கவனிக்காமல் பிரவீன்,
மச்சான், உனக்கு கல்யாணம் நடக்க போற விஷயம் கயலுக்கு தெரியுமா?
என்று கேட்டவன் சொம்பிலிருந்த தண்ணீரை எடுத்து குடித்தான். அனன்யா ஏதோ சொல்வதற்காக வாயை திறப்பதை பார்த்த ரகு தன் நண்பர்கள் மூவரையும் பார்த்து அமைதியாக இருக்கும்படி சைகை செய்தான். நான் கயலையும் என் கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணிருக்கேன்டா என்று ரகு சொன்னதும் பிரவீனுக்கு புரையேறிவிட்டது. அவன் தன் வாயிலிருந்த தண்ணீரை வெளியே துப்பிவிட்டான்.
என்னது, நீ கயலையும் இன்வைட் பண்ணிருக்கியா
என்று பிரவீன் திகைப்புடன் கேட்டான். ஆமா, அதுல என்ன தப்பு இருக்கு?
என்றா உன் ஃப்ரெண்டு மட்டும் இல்லடா, முன்னாள் காதலியும் கூட. அப்படி இருக்கும்போது நீ எதுக்குடா அவளை இன்வைட் பண்ண? உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடா? சரி, அவளை விடு. உன்னால எப்படி அவ முன்னாடி இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட முடியும்?
இங்க பார், ஒருவேளை நிஜமாவே நாங்க ஒருத்தர் ஒருத்தர் உண்மையா லவ் பண்ணியிருந்தா இன்னைக்கு நாங்க இப்படி பிரிஞ்சிருக்க மாட்டோம். அதனால தேவையில்லாம பழச கிளறாத, சரியா?
சரி, நான் பழச கிளறல. ஆனா என்னோட இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. நீங்க ரெண்டு பேரும் ஏன் பிரேக்கப் ஆனீங்க?
சில விஷயங்கள் யாருக்கும் தெரியாம இருக்கிறது தான் நல்லது. அது மட்டும் இல்லை, இது என்னோட பர்சனல், அதை நான் கடப்பரப்ப விரும்பல. அப்புறம் நான் நடந்த எல்லாத்தையும் மறக்க விரும்புகிறேன். அதனால் இனி எப்பவும் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்டுறாத.
இப்போதைக்கு என்னால் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். எங்களுக்குள்ள இருந்த ரிலேஷன்ஷிப் எப்பவோ முடிஞ்சு போச்சு என்று ரகு ஒவ்வொரு வார்த்தையையும் அழுத்தமாக சொன்னான்.
சரிடா மச்சான். அப்போ இனி கயலுக்கு நான் கட்டம் கட்டினா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
எனக்கு அந்த பிரச்சனையும் இல்லை.
எப்பா நல்லது. ஒருவேளை கயல் உன் கல்யாணத்துக்கு வந்தா நான் அவளை கரெக்ட் பண்ண சின்சியராக முயற்சி பண்ணுவேன். நீ வயிறெறியக்கூடாது, சரியா?
பிரவீனை பார்த்து சிரித்த ரகு, நான் ஏன் வயிறெறிய போறேன்? அதை விடு மச்சான், வீட்டில் உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னல, இப்போ நீ திரும்பி பார்த்தா அது என்ன சர்ப்ரைஸ்னு உனக்கு தெரியும் என்றான். பிரவீன் திரும்பி பார்த்தபோது அங்கு தேவதை போல கயல் நின்றிருந்தாள்.
ஆ Kayal, what what a surprise! நீ எப்ப இங்க வந்த
என்று கேட்ட பிரவீன் மகிழ்ச்சியுடன் அவளை அணைத்துக் கொண்டான். நீ காலையில வந்த, நான் நடுராத்திரி வந்தேன், அவ்வளவுதான் வித்தியாசம் என்று சொன்ன கயல் பிரவீனை பார்த்து புன்னகைத்தாள்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீட்டில் சர்ப்ரைஸ் இருக்கு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னானுங்க. அந்த சர்ப்ரைஸ் நீயா இருப்பேன்னு சத்தியமா நான் நினைக்கவே இல்லை. சரி, இப்போ உன்னை பத்தி சொன்னனே, அது ஏதாவது உன் காதுல விழுந்துச்சா?
என்று பிரவீன் ஆர்வத்துடன் கேட்டான். அவனுக்கு அருகிலிருந்த நாற்காலியில் அமர்ந்த கயல், விழுந்துச்சு விழுந்துச்சு, நீ சொன்ன எல்லாம் என் காதுல விழுந்துச்சு. நீ எப்படி என்னை கரெக்ட் பண்ண ட்ரை பண்றேன்னு தெரிஞ்சுக்க நானும் ரொம்ப ஆவலா இருக்கேன் என்று கிண்டலாக சொன்னாள். அப்போது அர்ஜுன் ரகுவிடம், ராமு தாத்தா எங்க? நாம உள்ள வந்ததிலிருந்து நான் அவரை பார்க்கவே இல்லையே என்று கேட்டான். நைட்டு முழுக்க தூங்காததால அவர் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுப்பாரா இருக்குண்டா என்று ரகு சொன்னான். அவர் வீடா? அப்போ அவர் இந்த மாளிகையில தங்கலையா? இல்ல, தோட்டத்துல அவுட் ஹவுஸ் ஒன்று இருக்கு, அவர் அங்கதான் தங்குவார் என்று ரகு சொன்னான். இந்த மாளிகையில இவ்வளோ ரூம் இருக்கும்போது அவரே அவுட் ஹவுஸ்ல தங்குறாரு என்று பிரவீன் ஆச்சரியத்துடன் கேட்டான். எனக்கு காரணம் எல்லாம் தெரியாது, இது பெரியவங்களோட முடிவு. ஒருவேளை வீட்டு காவலுக்காக அங்க இருக்காரோ என்னமோ என்று ரகு பிரவீனிடம் சொன்னான். அப்போது அவர்கள் பேச்சில் குறுக்கிட்ட சமீர், கைஸ், நம்ம எல்லாம் நைட்டு முழுக்க தூங்கல, சாப்பிட்டு முடிச்சதும் கொஞ்ச நேரம் தூங்கலாமா என்று கேட்டான். சமீர் சொன்னதைக் கேட்ட அனைவரும் சம்மதமாக தலையசைத்தனர். ரகு, இவ்வளவு பேரும் ஒரே ரூம்ல படுக்கிறது சரி வராது, நாங்களாம் எங்க படுக்கிறது என்று சமீர் ரகுவிடம் கேட்டான். மேல் மாடியில நிறைய ரூம் திறக்காமலே பூட்டியிருக்கு, வேணும்னா அதை நாம யூஸ் பண்ணிக்கலாம் என்று சமீரிடம் சொன்ன கயல், நீ என்ன சொல்ற ரகு, நான் சொல்றது சரிதானே என்று கேட்டாள். அது சரி, உனக்கு எப்படி இது தெரியும் என்று ரகு ஆச்சரியத்துடன் கேட்டான். காலையில எழுந்ததும் போர் அடிச்சதுன்னு சுத்தி பார்த்தப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். சரி சொல்லு, நம்ம ஏன் அந்த ரூம்ல தங்கக்கூடாது என்று கயல் கேட்டாள். நம்ம எல்லாரும் முதல் மாடியில இருக்கிற வராண்டாவில் படுத்துக்கலாம்னு நான் நினைச்சேன். நம்ம எல்லாரும் இந்த மாதிரி சேர்ந்திருந்து எவ்வளவு வருஷம் ஆச்சு என்று ரகு சொன்னதும் அனைவரும் அவன் யோசனையை ஒப்புக்கொண்டனர். சாப்பிட்டு முடித்த பிறகு அனைவரும் மேல் மாடியிலிருந்த வராண்டாவிற்கு சென்றனர். அர்ஜுனும் சமீரும் அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்து கொண்டனர். ரகுவும் பிரவீனும் தரையில் அமர்ந்தனர். அனன்யாவும் கயலும் அவர்களுக்கு எதிரே தரையில் அமர்ந்தனர். சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்த பிறகு கயல் மற்றும் ரகுவை தவிர அனைவரும் தூங்கிவிட்டனர். தூங்காமல் விழித்திருந்த கயலை பார்த்த ரகு, நீ தூங்கலையா கயல் என்று கேட்டான். இல்ல, நைட்டு நல்லா தூங்கிட்டதால எனக்கு இப்ப தூக்கம் வரல என்று சொன்னவள் பின்னர், நீ என்ன உன் கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ரகு என்று மெல்லிய குரலில் சொன்னாள். ருத்ரா ஏதோ சொல்வதற்காக வாயை திறந்தாள். ஆனால் அதை கண்டு கொள்ளாமல் அவளே மீண்டும் பேசினாள். ரகு, நான் ஒரு விஷயம் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன். நான் நிச்சயம் அவகிட்ட நம்மளை பற்றி எதுவும் சொல்ல மாட்டேன் என்றவள் பின்னர், சரி, நீ எப்போ உன் குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட என்னை அறிமுகப்படுத்த போற என்று கேட்டாள். ஐயோ சாரி கயல், பிரவீனை கூட்டிட்டு வர ராத்திரி கிளம்பி போனதால வரும்போதே அம்மா வெளியே நிற்க வச்சு பயங்கரமாக சத்தம் போட்டாங்க. அதில் நான் அவங்களுக்கு உன்னை அறிமுகப்படுத்துறதே மறந்துட்டேன். இப்போ எல்லாரும் கல்யாண வேலையில் பிஸியாக இருப்பாங்க. நான் அப்புறமா உன்னை அவங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். சாரி, தப்பாக எடுத்துக்காத என்று ரகு சொன்னான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு எப்போ சௌகரியப்படுமோ அப்போவே நீ என்ன அறிமுகப்படுத்து என்று சொன்ன கயல் அவனை பார்த்து புன்னகைத்தாள். வாயை திறந்து கொட்டாவி விட்ட ரகு, கயல் எனக்கு தூக்கமாக வருது, நான் தூங்குறேன் என்று சொல்லிவிட்டு தூங்கத் தொடங்கினான். இப்போது அந்த இடத்தில் கயல் மட்டுமே விழித்திருந்தாள். தூங்கிக் கொண்டிருந்த ரகுவின் முகத்தை உற்று பார்த்தவள் கண்கள் மின்ன, நான் இந்த இரவுக்காக தான் இவ்வளவு நாள் காத்திருந்தேன். என்ன இரவுன்னு பார்க்கறியா? முதல் இரவு என்று சொல்லிவிட்டு அந்த இடமே அதிரும் வண்ணம் சிரித்தாள். மதியம் ஒரு மணிக்கு முதல் மாடியிலிருந்த வராண்டாவிற்கு வந்த அலமேலு அங்கிருந்த அனைவரையும் எழுப்பிவிட்டவர், டேய் பசங்களா, என்னடா இந்த தூக்கம் தூங்குறீங்க? பேயும் பிசாசும் தான் இப்படி பகல்ல தூங்கும். நேரம் ஆயிடுச்சு பாருங்க, சாப்பாடு தயாரா இருக்கு, கீழே வந்து சாப்பிடுங்க என்றார். சரி சித்தி, நீங்க போங்க, நான் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன் என்று சொல்லி அலமேலுவை அனுப்பி வைத்த ரகு அப்போதுதான் அங்கு கயல் இல்லாததை கவனித்தான். அனன்யா, கயல் உன் பக்கத்தில் தானே உட்காந்துருந்தா, எங்க அவளை காணோம்? உன்கிட்ட எங்கே போறேன்னு ஏதாவது சொல்லிட்டு போனாளா என்று ரகு அனன்யாவிடம் கேட்டான். இல்லை ரகு, அவ என்கிட்ட எதுவும் சொல்லலையே என்று அனன்யா பதிலளித்தாள். டேய் மச்சான், நாம் எல்லாரும் தூங்கிட்டோம், அவளுக்கு போர் அடிச்சிருக்கும், அதனால எங்கேயாவது போயிருப்பா என்று அர்ஜுன் சொன்னான். ஐயோ, என்னடா சொல்ற? அவ நேற்று நைட்டு வீட்டுக்குள்ள வந்தப்ப கால் கழுவாம வந்துட்டா. இந்த விஷயம் மட்டும் என் சித்திக்கு தெரிஞ்சது என்னையும் ராமதாத்தாவையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. நம்ம முதல்ல அவளை கண்டுபிடிச்சு இந்த விஷயத்தை என் சித்திக்கிட்ட சொல்லாதன்னு சொல்லணும், இல்லைன்னா என் கதை கந்தலாயிடும் என்று ரகு பதட்டத்துடன் சொன்னான்.
சரி, நீ பதறாத, நாம எல்லாரும் சேர்ந்து அவளை கண்டுபிடிச்சிடலாம்
என்று சொன்ன பிரவீன் அவளுக்கு ஃபோன் செய்து பார்த்தான்.
அடடா, அவ மொபைல் not ரீச்சபிள்னு வருதுடா. வேற வழி இல்லை, நாம எல்லாரும் அவளை தேடித்தான் கண்டுபிடிக்கணும்
என்று பிரவீன் சொன்னான். சரி அனன்யா, நீ உன் ரூம்ல போய் பாரு. அர்ஜுன், சமீர், நீங்க தோட்டத்தில் போய் பாருங்க. நான் கீழே தேடி பார்க்குறேன். எப்படியாவது அவள் எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் அவளை கண்டுபிடிக்கணும். சீக்கிரம் போங்க என்று ரகு தன் நண்பர்களை அவசரப்படுத்தினான். ரகு கீழே வந்ததை பார்த்த அவன் அம்மா, சாப்பாடு ரெடியா இருக்கு, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து சாப்பிடு என்றார். அம்மா, நீங்க எல்லாரும் முதல்ல சாப்பிடுங்க, நாங்க அப்புறமா சாப்பிட்டுக்கிறோம் என்று சொன்ன ரகு கீழ்த்தளத்திலிருந்த அனைத்து அறைகளிலும் கயலை தேடினான். ஆனால் அவள் எங்கும் இல்லை. பின்னர் தோட்டத்துக்கு வந்தவன், என்னடா அவளை பாத்தீங்களா என்று அர்ஜுன், சமீர் இருவரிடமும் கேட்டான். இருவருமே மறுப்பாக தலையசைத்தார்கள். கயல் திடீரென்று எப்படி காணாமல் போனாள் என்று ரகுவிற்கு ஒன்றும் புரியவில்லை. ராமுவின் அவுட் ஹவுஸுக்கு சென்றவன் அவரிடம், தாத்தா, நீங்க என் ஃப்ரெண்டு கயலை பாத்தீங்களா என்று கேட்டான். அவரும் இல்லை என்று சொன்னார். மேலும் சிறிது நேரம் தேடி பார்த்தும் யாராலும் கயலை கண்டுபிடிக்க முடியவில்லை. அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் அவர்கள் அனைவரும் அனன்யாவின் அறைக்குச் சென்றனர். தன் நண்பர்களை பார்த்ததும் அனன்யா, என்னடா அவளை கண்டுபிடிச்சிட்டீங்களா என்று கேட்டாள். இல்ல அனன்யா என்று அவளிடம் பதில் சொன்னவன், டேய் குண்டா, அவளுக்கு கால் போச்சா இல்லையா என்று பிரவீனிடம் கேட்டான்.
இல்லடா, இப்போ not reachable தான் வருது
என்று பிரவீன் சலிப்புடன் சொன்னான். கயலுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நேர்ந்திருக்குமோ என்று ரகுவிற்கு பயமாக இருந்தது. அவளுக்கு என்னவாகி இருக்கும் என்று அவர்கள் அனைவரும் தவித்துக் கொண்டிருந்த போது இரண்டாவது மாடியிலிருந்து டக் டக் என்று சப்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டதும் ரகுவும் அவன் நண்பர்களும் அதிர்ந்து நின்றனர். மர்மம் தொடரும்.
அத்தியாயம் பத்து. திடீரென்று எங்கிருந்தோ டக் டக் என்ற சத்தம் கேட்டது. எங்கிருந்து அந்த சத்தம் வருகிறது என்பதை அங்கிருந்த யாராலும் கணிக்க முடியவில்லை. மச்சான், எனக்கு என்னவோ மேல இருந்து தான் சத்தம் வர மாதிரி தோணுது. நாம இந்த மொத்த மாளிகையிலையும் கையில தேடினோம். ஆனா ரெண்டாவது மாடியில தேடல. ஒருவேளை அங்க போயிருப்பாளோ என்று அர்ஜுன் சந்தேகத்துடன் சொன்னான். ஆனா அவ எதுக்காக அங்க போயிருக்க போறா, அதுவும் தனியா என்று அனன்யா கேட்டாள்.
இப்ப அதை பத்தியெல்லாம் யோசிக்க வேணாம். எதுக்கு நாம ரெண்டாவது மாடியில போய் அவளை தேடி பார்க்கலாம்.
அதுவரை அமைதியாக இருந்த ராமு, இல்ல தம்பி, அவங்க அங்க போயிருக்க வாய்ப்பில்ல. ஏன்னா ரெண்டாவது மாடியில இருக்கிற எல்லா அறையுமே பூட்டி கிடக்கு என்று சொன்னார்.
என்னது, எல்லாரையுமே பூட்டி கிடக்கா? ஏன் தாத்தா?
என்று பிரவீன் ஆச்சரியத்துடன் கேட்டார். ரகு தம்பியோட அப்பா உயிரோட இருந்த காலத்துல ரெண்டாவது மாடி முழுக்க அவர்தான் பயன்படுத்தினார். அவர் இறந்த பிறகு தம்பியோட அம்மா எல்லா அறையையும் பூட்டிட்டாங்க. ஏன் எதுக்குன்னு எல்லாம் எங்களுக்கு காரணம் தெரியாது. அது மட்டும் இல்ல, அங்க யாரும் போகக்கூடாதுன்னு அம்மாவோட கட்டளை என்று ராமு அனைவரிடமும் சொன்னார். ஆனா தாத்தா, எனக்கு என்னமோ அவ மேலதான் போயிருப்பான்னு தோணுது. காலையில கூட அவ ரெண்டாவது மாடியில இருக்கிற அறைகளை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா. ஒருவேளை அங்க என்ன இருக்குன்னு பாக்கறதுக்காக அவ போயிருக்கலாம் இல்லையா என்று ரகு சொன்னபோது மீண்டும் என்ற ஓசை கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். மச்சான், கன்ஃபார்ம்டா, இந்த சத்தம் மேலிருந்து தான் வருது என்று அர்ஜுன் சொன்னான். ரகுவிற்கும் அந்த சத்தம் இரண்டாவது மாடியிலிருந்து தான் வருகிறது என்று தெரிந்தது. சரி வாங்க, எல்லாரும் ரெண்டாவது மாடிக்கு போய் கையில தேடி பார்க்கலாம் என்று ரகு சொன்னான். ஐயோ வேணாம் தம்பி, அம்மாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும். நாம வேணும்னா உங்க சித்திக்கிட்ட அந்த பிரச்சனையை பத்தி சொல்லலாம். அவங்க நிச்சயம் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்வாங்க. அதை விட்டுட்டு மாடிக்கு போறதெல்லாம் சரி வராது தம்பி என்று ராமு கெஞ்சலாக சொன்னார். போங்க தாத்தா, உங்களுக்கு வேற வேலையே இல்ல. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அம்மா திட்டினா கூட பரவாயில்ல, நான் வாங்கிக்கிறேன். ஆனா எனக்கு இப்ப கையில கண்டுபிடிக்கிறது தான் முக்கியம் என்று சொன்ன ரகு ராமுவின் பேச்சை கேட்காமல் தன் நண்பர்களை அழைத்துக் கொண்டு இரண்டாவது மாடிக்கு சென்றான். இரண்டாவது மாடி முழுக்க தூசும் ஒட்டடையுமாய் கிடப்பதை பார்த்த பிரவீன்,
என்றா மச்சான், முதல் மாடி வரைக்கும் அவ்வளவு சுத்தமா இருக்கு. ஆனா ரெண்டாவது மாடிக்கு வந்தா ஏதோ பாழடைஞ்ச பங்களாக்குள்ள வந்த மாதிரி இருக்கு. உங்க அப்பா இறந்த பிறகு இந்த பக்கம் யாருமே வர்றது இல்லையா என்ன?
என்று திகைப்புடன் கேட்டான். உண்மைதான் மச்சான், நானே இது வரைக்கும் இங்கே வந்ததில்லைன்னா பார்த்துக்கோ என்று ரகு சொன்னபோது மீண்டும் என்ற சத்தம் முன்பை விட அதிகமாக கேட்டது. மச்சான், மூணாவது ரூம்ல இருந்து தான் சத்தம் கேக்குது என்று ரகுவிடம் சொன்ன அர்ஜுன் அந்த அறையை நோக்கிச் சென்றான். ஐயோ தம்பி, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. இந்த அறைகளை எல்லாம் சும்மா பூட்டி வைக்கல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்கு. ஐயோ, அந்த காரணத்தை உங்ககிட்ட சொல்ல எனக்கு அனுமதி இல்லை. ஆனா இங்க இருக்கிற அறைகளை நீங்க திறந்தா நிச்சயம் உங்களுக்கு ஏதாவது தப்பா நடக்கும். அதனால வாங்க, கீழே போயிடலாம் என்று ராமு கெஞ்சினார். எங்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல தாத்தா, ஆனா கயலை கண்டுபிடிக்கிறது தான் இப்ப முக்கியம். ஒருவேளை அவ இங்க எங்கேயாவது மாட்டிக்கிட்டு இருந்தா அவளை நம்ம காப்பாத்தியே ஆகணும் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்ன ரகு, கயல், நீ இங்கதான் இருக்கியா என்று சப்தமாக கத்தினான். அடுத்த நொடி என்ற ஓசை இன்னும் அதிகமாக கேட்டது. ஒவ்வொரு அறையின் அருகிலும் சென்ற ரகு அறையின் கதவில் காதை வைத்து கேட்டு பார்த்தான். அப்போதுதான் அவன் இரண்டாவது அறையிலிருந்து சப்தம் வருவதை கண்டுபிடித்தான். இரண்டாவது அறையின் முன்பு வந்து நின்ற ரகு, என்னது, ரூம் திறந்திருக்கு? அதான் இந்த ரூம் பூட்டி தானே இருந்தது, யார் இதை திறந்திருப்பா என்று ராமுவிடம் கேட்டபடி தன் கையை கதவின் மீது வைத்ததும் கதவு திறந்து கொண்டது. அடுத்த நொடி அறையின் உள்ளிருந்து ஆளை சுழற்றி அடிக்கும் அளவிற்கு பலமாக காற்று வீசியது. அதில் நிற்க முடியாமல் தள்ளாடிய அனைவரும் பின்னோக்கிச் சென்றனர். காற்றுடன் சேர்த்து தூசியும் வந்ததால் அவர்கள் அனிச்சையாக தங்கள் கண்களை மூடிக்கொண்டனர். கதவை திறக்காதீங்க, நிச்சயம் ஏதாவது தப்பா நடக்கும்னு நான் தான் அப்பவே சொன்னனே, இப்ப பாருங்க என்ன நடந்துருச்சுன்னு என்று ராமு பதறியபடி சொல்லிக் கொண்டிருந்த போது உள்ளிருந்து பெரும் அலறல் சத்தம் கேட்டது. ரகு அதற்கு மேல் ராமுவின் பேச்சை கேட்டுக்கொண்டு அங்கு நிற்கவில்லை. வேகமாக அறையின் கதவை முழுவதுமாக திறந்தான். அப்போது மீண்டும் உள்ளிருந்து பெரும் அலறல் சத்தம் கேட்டது. எனக்கு என்னவோ கயல் உள்ள இருக்கான்னு தான் தோணுது என்று சொன்ன ரகு மெதுவாக உள்ளே நுழைந்ததும் ஸ்டடி ரூமில் இருந்த நாற்காலியில் ஒரு கையில் புத்தகத்தை பிடித்தபடி மறு கையால் பேப்பர் வெயிட்டை சுழற்றி விளையாடிக் கொண்டிருந்தாள் கயல். அவளை பார்த்ததும் ஆச்சரியத்தில் தன் கண்களை அகல விரித்தான். ஓ, இந்த பேப்பர் வெயிட்ல இருந்துதான் அந்த சத்தம் வந்துச்சா என்று நினைத்த ரகு, ஏய் கயல், இங்க என்ன பண்ற என்று கேட்டான். திரும்பி ரகுவை பார்த்த கயல் புன்னகைத்தாள். ஆனால் வாயை திறந்து பதில் சொல்லவில்லை. பின்னர் அவள் மீண்டும் புத்தகத்தை படிக்கத் தொடங்கிவிட்டாள். கயல், உன்கிட்ட தான் கேட்குறேன், நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்று ரகு மீண்டும் கேட்டான். இந்த முறை ரகுவை திரும்பி பார்த்த கயலின் முகத்தில் சிறிதும் சிரிப்பில்லை. தன் கையில் இருந்த புத்தகத்தை அருகிலிருந்த மேஜையின் மீது வேகமாக வைத்தவள் ரகுவின் முகத்தையே உற்று பார்த்தபடி மெல்ல நடந்து வந்தாள். அங்கிருந்த அனைவருக்கும் அவளிடம் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிந்தது. ஆனால் அது என்னவென்று அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. என்னாச்சு கயலுக்கு என்ற கேள்வி அனைவருக்குள்ளும் எழுந்தது. கயல் ரகுவின் அருகில் சென்றபோது,
நீங்கெல்லாம் இங்க என்ன பண்றீங்க
என்று அரை வாசலிலிருந்து லலிதாவின் குரல் கேட்டது. லலிதாவுடன் வந்திருந்த அலமேலு,
யார் இந்த ஸ்டடி ரூம் கதவை திறந்தது சொல்லுங்க
என்று கோபமாக கேட்டார். அப்போதுதான் கயலை கவனித்த லலிதா,
யார் இந்த பொண்ணு? இவ எப்படி இங்க வந்தா? ஸ்டடி ரூமுக்குள்ள இவளுக்கு என்ன வேலை
என்று கேட்டார்.
அம்மா, இவ பேரு கயல், என்னோட ஃப்ரெண்டு. நேத்து நைட்டு வந்தா. அதனால தான் என்னால் இவளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்க முடியல
என்று ரகு சொன்னான். ரகுவின் முகத்தை உற்று பார்த்த அலமேலு,
ரகு, இவ உள்ள வரும்போது கை கால் கழுவினாளா இல்ல நேரா வீட்டுக்குள்ள வந்துட்டாளா
என்று கேட்டார். தன் சித்தியை நேருக்கு நேர் பார்த்து பொய் சொல்ல முடியாததால் ரகு தலை குனிந்தான்.
அப்படின்னா இந்த பொண்ணு நைட்டு கை கால் கழுவாம வீட்டுக்குள்ள வந்திருக்கா, அப்படிதானே
என்ற விஷயத்தை சரியாக கணித்தவர்,
உன்கிட்ட இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ரகு
என்று சலிப்புடன் சொன்னார். பின்னர் கயலின் புறம் திரும்பியவர்,
ஏமா, இந்த ரூம் பூட்டி இருந்ததே, நீ எப்படி உள்ள வந்த
என்று அவள் முகத்தை ஆழ்ந்து பார்த்தவாறு கேட்டார். கயல் அவள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவரையே வெறித்து பார்த்தாள். அப்போது சட்டென்று கயலின் முகம் மறைந்து, பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன் தீயில் எரிந்து கருகிய பெண்ணின் முகம் அலமேலுவின் கண்ணுக்குத் தெரிந்தது. அதைக் கண்டு அவர் அதிர்ந்து நிற்கும் போதே கயல் மெல்ல தன் வாயை அசைத்து என்ற வார்த்தையை சொன்னாள். ரகுவின் சித்திக்கு அவள் என்ன வார்த்தை சொன்னாள் என்று கேட்கவில்லை. ஆனால் அவள் வாயசைவை வைத்து அவள் சாது என்ற வார்த்தையைத்தான் சொல்லியிருக்கிறாள் என்பதை அவர் கண்டுபிடித்து விட்டார். கயலுக்கு எப்படி அந்த வார்த்தை தெரியும் என்று அவருக்கு தெரியவில்லை. பல ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த மாளிகையில் ஒருவர் இந்த வார்த்தையை சொல்கிறார். அலமேலுக்கு ஏதோ புரிவது போல இருந்தது. உடனடியாக ராமுவின் பக்கம் திரும்பியவர்,
ராமு, சீக்கிரம் போய் இரும்பு சட்டியில தண்ணி கொண்டு வா. அப்படியே உப்பு, கடுகு, மிளகு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் கொண்டு வா.
என்றவர் பின்னர் ரகுவிடம்,
ரகு, முதல்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வெளியே போ
என்று கட்டளையிட்டார். அப்போதுதான் மேஜையின் மீதிருந்த புத்தகத்தை கவனித்த லலிதா அதை எடுத்து பார்த்தபோது சாது என்ற வார்த்தை எழுதப்பட்டிருந்த புத்தகம் அது என்பதை உணர்ந்தவர், இந்த பொண்ணு எதுக்காக இந்த புத்தகத்தை படிச்சா என்று தனக்குத்தானே முணுமுணுத்தவர் பின்னர் கயலிடம்,
ஏமா, நீ இந்த புக்கை படிச்சியா?
என்று கேட்டார். அவரை பார்த்து புன்னகைத்த கயல்,
ஆமா ஆண்டி.
என்று பதில் சொன்னாள். ரகுவின் அம்மா அதற்கு மேல் எந்த கேள்வியும் கேட்காமல் அந்த புத்தகத்தை பத்திரப்படுத்தினார். ரகு தன் நண்பர்களை அழைத்துக் கொண்டு வெளியே செல்வதற்கும் ராமு அலமேலு சொன்ன பொருட்களை எடுத்துக்கொண்டு அந்த அறைக்குள் வருவதற்கும் சரியாக இருந்தது. கயலின் கையில் தண்ணீர் நிறைந்த இரும்புச் சட்டியை கொடுத்த அலமேலு காய்ந்த மிளகாயை வலது கையில் எடுத்துக்கொண்டவர் உப்பையும் கடுகையும் இடது கையில் எடுத்துக்கொண்டார். பின்னர் கயலின் அருகில் சென்றவர் ஏழு முறை அவள் தலையை சுற்றினார். அவர் அப்படி செய்யும்போது கயலின் மொத்த உடலும் நடுங்கியது. அதை அலமேலு கவனித்தாலும் அவளுக்கு சுற்றி போடுவதை நிறுத்தவில்லை. ரகுவின் நண்பர்கள் அனைவரும் அறைக்கு வெளியே நின்று அலமேலு செய்வதை கவனித்துக் கொண்டிருந்தனர். கயலுக்கு சுற்றி போட்டு முடித்தவர் ராமுவிடம் அதை கொடுத்து, இதை முறைப்படி எரிச்சிரு ராமு என்று சொன்னார். டேய், இவங்க என்ன பண்றாங்க என்று அனன்யா ரகுவிடம் கேட்டாள். இந்த மாதிரி சுத்தி போட்டா யாரோட உடம்புலையாவது ஏதாவது தீய சக்தி இருந்தா அவங்க உடம்பை விட்டு வெளியேறிடுங்கிறது எங்க ஊரை சேர்ந்தவங்களோட நம்பிக்கை. அதான் சித்தி இப்படி பண்றாங்க என்று ரகு அனன்யாவுக்கு விளக்கம் அளித்தான். ஐயோ கடவுளே, உங்க கிராமத்துல இன்னுமா இந்த மாதிரி மூட நம்பிக்கையெல்லாம் இருக்கு என்று அனன்யா சலிப்புடன் கேட்டாள். அப்போது அங்கு வந்த அலமேலு, என்னம்மா இதெல்லாம் உனக்கு மூட நம்பிக்கையா தெரியுதா? ஒருவேளை நீ அப்படி நினைச்சா வெளியே போய் ராமு நான் கொடுத்ததை எரிக்கிறத பாரு. அவன் அதை எரிக்கும்போது ஒரு மிளகாயிலிருந்து கூட நெடி வராது, ஒரு கடுகு கூட வெடிக்காது. அப்ப தெரிஞ்சுப்ப நாங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு என்றவர் பின்னர் தன் நெற்றியிலிருந்த வியர்வையை துடைத்துவிட்டு, இந்த பொண்ணு மேல எந்த தீய சக்தி வந்திருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அப்படி பண்ணேன். சும்மா எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி பேசாதீங்க. இந்த ஊர்ல என்ன நடக்குதுன்னு உங்க யாருக்குமே தெரியாது என்று அனன்யாவிடம் சொன்னார். பின்னர் கயலிடம் திரும்பியவர்,
ஏமா நீ எப்படி இந்த ரூமுக்குள்ள வந்த? இது பூட்டி தானே இருந்துச்சு?
என்று கேட்டார்.
நான் சும்மா தான் இந்த பக்கம் வந்தேன் ஆண்டி. அப்பதான் இந்த ரூம் திறந்திருக்கிறத பார்த்தேன். உள்ள வந்து பார்த்தப்ப நிறைய புக் இருந்துச்சு. அதான் அப்படியே உக்காந்து படிக்க தொடங்கிட்டேன்
என்று கயல் சொன்னாள்.
ஓஹோ, அப்படியா? சரி, ஆனா இனிமே மாடி பக்கம் வராத. நாங்க இந்த ரூமெல்லாம் பூட்டி வைக்க ஒரு காரணம் இருக்கு. அதை எங்களால் உங்ககிட்ட சொல்ல முடியாது
என்று கயலிடம் சொன்ன அலமேலு பின்னர் ரகுவிடம்,
முதல்ல இந்த ரூமை புது பூட்டு போட்டு பூட்டு
என்று சொன்னார்.
நான் ராம தாத்தா கிட்ட சொல்லி இந்த ரூமை பூட்டிக்கிறேன் சித்தி
என்று அலமேலுவிடம் சொன்ன ரகு,
சரி வாங்க எல்லாரும் கீழே போலாம்
என்று தன் நண்பர்களிடம் சொன்னான்.
இங்க பார் ரகு, இனி எந்த காரணத்தை கொண்டு நீயோ உன் ஃப்ரெண்ட்ஸோ மேல வரவே கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி வச்சுக்காத
என்று ஒவ்வொரு வார்த்தையையும் அழுத்தமாக சொன்ன அலமேலு கீழே சென்று விட்டார். அவரை பின்தொடர்ந்து அனைவரும் கீழே சென்றனர். அப்போது புத்தக அலமாரியிலிருந்து கீழே குதித்த பொம்மை, என்ன அவ்வளோ சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு விரட்ட முடியாத அலமேலு. நான் நினைச்சது நடக்கிற வரைக்கும் யாராலையும் என்னை வெளியேற்ற முடியாது என்று சொல்லிவிட்டு அந்த அறையே அதிரும் வண்ணம் சிரித்தது. மர்மம் தொடரும்.